அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கும்பத்தில் பயணித்து கொண்டிருக்கின்ற சனி பகவான் மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி, அந்த இடப்பெயர்ச்சி துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எங்கும் எதிலும் வெற்றி வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். எங்கும் எதிலும் வெற்றி வரும் அப்படிங்கிற அறிவுறுத்தலை உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ தலைப்புல இருந்தே தெரிஞ்சிருக்கலாம், தொட்டது தொடங்கும். நீங்கள் உண்மையிலேயே உச்சக்கட்ட நற்பலன்களை அனுபவிப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்கள் இதுலேயே இந்த ரிஷபம் அண்டு துலாத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள்னு, அதே போல் இந்த சனி பயிற்சி நூறு சதவீத நன்மைகளை கொடுக்கும். நூறு சதவீதம் நான் தொட்டது தொடங்கும். இப்போ தான் ஒரு ஒழுங்குக்கு வரும். இதுவரையிலும் அப்படி இப்படிலாம் கஷ்டப்பட்டு அர்த்தாஷ்டம சனியில் பிரச்சனையாகி அண்டு அஞ்சாவது இடத்துல மந்தத்தனம், மந்தத்தனமாக தப்பாக செஞ்ச காரியத்தையே திரும்ப செய்கிறது, இல்லை மாற்றி செஞ்சுட்டு தவறாக செஞ்சுட்டு மாற்றிக்கிட்டு இருக்கிறது, இப்படிலாம் ஐந்தாம் இடத்துல இருந்து அந்த சனி பகவான் படுத்தினது. ஏன்னா அவர் நாலு ஐந்து குடையவன். என்னதான் ஆட்சியாக இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கிறப்ப அர்த்தாஷ்டம சனியாகவும் படுத்துவார். அவர் நியாயஸ்தர், நீதிபதி போன்று. உங்கள் லக்னம் அண்ட் ராசியில தான் அவர் உச்சமாகிறார். நீங்களும் நியாய தர்மம் ஒழுங்க நீதியை கடைபிடிக்கக்கூடிய ஆள் தான். ஸோ அது அர்த்தாஷ்டம சனியாகவும் ஐந்த ஐ அர்த்தாஷ்டம சனியில் சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக வில்லங்கங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இப்படிலாம் கொடுத்துருப்பார். ஐந்தாம் இடம் வர்றப்ப குழந்தைகள் வழியாக பிரச்சனைகள், அதிர்ஷ்டம் இல்லை, அது அதில் வந்து கிடைச்சும் நம்மளுக்கு திருப்தி இல்லை, நடந்தும் அது தவறாக இருக்குது, அப்படி இப்படிலாம். ஏன்னா மந்தத்தனம் செய்ய மாட்டீங்க, தவறாக செஞ்சிருவீங்க, மாற்றி செய்கிற மாதிரி இப்படிலாம் பண்ணார். இப்போ ஆறாம் இடம் வர்றது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஆறாம் இடத்தில் சனி பகவான் வர்றது அதிரடி வெற்றிகள், எதிரிக்கு மார்பில் ஆணின்னு பந்தா விடுவீங்க. நிலையான சொத்துக்கள் வழியா நல்ல நினச்சி பார்த்த லாபம் யாருக்கு கிடைக்கும்னாக்க பிலோ ஆவரேஜ் ஜாதகத்துக்கு கூட கிடைக்கும். ஆவரேஜ் ஜாதகத்துக்கு ஓரளவு திருப்தி சந்தோஷம் வரும். எபோ ஆவரேஜ்னா நினச்சி பார்க்க முடியாதபடி அந்த சொத்துக்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள், குழந்தைகள் வழியாக நல்ல வளர்ச்சி, நல்ல விலைக்கு இந்த சொத்தை விற்பீங்க, விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க. இல்லை சீப் ரேட்டுக்கு சொத்தை வாங்குவீங்க. குழந்தைகளுக்கு இதுவரையிலும் கல்யாணம் நடக்கலை, ஒரு உருப்பிட்டு ஊரோட சேரலை இந்த புள்ள அப்படியே நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது, அவன்லாம் வந்து சக்ஸஸ் ஆகிறது. அவங்களுக்கு அந்த குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இப்படி பண்ணிக்கலாம்ப்பா, அப்படி பண்ணிக்கலாம்ப்பா, இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்ப்பா அப்படின்னு நீங்கள் சரியாக அவங்கள வழிநடத்தக்கூடிய தன்மை எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஆறாம் இடத்துல கிட்டத்தட்ட ஆறு கோள்கள் இருக்குது. பாதகாதிபதியான சூரியனும் ஆறில் இருக்கார். அதிரடியாக பிஹேவ் பண்ணுவீங்க. அங்கே ராகு இருக்கார், புதன் இருக்கார், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன், that is பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறது, இதெல்லாம் உண்மையிலே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஆறாம் இடத்ததிபதி எட்டில் அந்த குரு பகவான் இருக்கிறது விபரீத ராஜயோகம். உண்மையிலேயே துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சனி பயிற்சி ரொம்ப சூப்பர். அது ஐந்தாவது மாதம் அப்போ ராகுவும் ஆறாம் இடம் வர்றப்ப, சாரி ஐந்தாம் இடம் வர்றப்ப கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்து அதிரடி வெற்றிகளை கொடுத்தவர் ஆறில் வர்றப்ப உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே பண்ணி வச்ச அந்த வேலைகளுக்கு வேலை தானாக நடக்கும். நீங்கள் தான் குழம்புவீங்க. நீங்கள் அப்போ கம்முன்னு இருந்துட்டா போதும். புத்தியை ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு ரொம்ப போட்டு புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் ஒரு பயம், ஏற்கனவே பகை விரோதம் பாராட்டினவங்கள்ட்ட அவங்க அன்பாக வர்றப்ப விட்டு கொடுத்து போங்க. அதெல்லாம் அதிர்ஷ்டமாக தான் மாறும். இன் ஃப்யூச்சர் பேரதிர்ஷ்டமாக மாறும். இப்போதைக்கு ஏதோ சின்ன இழப்பு வர மாதிரி அப்படி இப்படி இருந்தாலும் கண்டுக்க கூடாது. குறிப்பாக சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக, வித்தை வழியாக அதிரடி வெற்றிகள், லாபம், அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை கொடுத்த கொடுக்க ராகு இருக்கார். அண்டு ஆறாம் இடத்துல வெற்றியை கொடுக்க அந்த சனி பகவான் இருக்கார். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் நூறு சதவீத நன்மைகள். அதுலேயும் எங்கும் எதிலும் வெற்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சாதிச்சு முடிச்சிருவீங்க. நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தகுதிக்கு மீறிய வெற்றி. ஏன்னா அவன் அருள் இருந்தால் எக்ஸலண்ட்டாக இருக்கும். என்னதான் நீங்கள் படிய பெரிய படிப்பாளி திறமசாலினாலும் அது எல்லாமே லிமிட்டட் தான். அன்லிமிட்டடாக வேணும்னா அவன் அருள் வேண்டும். உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதியான சுக்கிரனும் அசுர குரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். அவனும் இப்போ உச்சமாக இருக்கிறார். அதனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் நியாய தர்மத்தை கடைபிடிச்சிக்கோங்க. கோபம், வேகம், ஆத்திரம், ஈகோ இதோட பிஹேவ் பண்ணீங்கன்னாக்கா எடுத்தேன் கவுத்தேன்னு ஏதாவது செஞ்சிருவீங்க. பாவமாக இருக்கும், மற்றவங்க கஷ்டப்படுவாங்க.
பின்னாடி நீங்கள் வருத்தப்படுற மாதிரியும் வரும். அதற்காக என்ன சார் நன்மைன்னு சொல்லிட்டு இதை சொல்கிறீங்கன்னு. எஸ், ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு பெரிய நன்மையாக இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு அதில் கொஞ்சம் இழப்பாக வரும் இல்லையா? இப்படி தானே மாறி வரும். நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும் அன்புள்ளங்கள். Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். ஒரு சமநிலையில் எல்லாம் கடவுள் போட்ட பிச்சைப்பா, கடவுள் போட்டது அப்படின்னு செய்கிறப்ப தான் இந்த குரு பயிற்சியும் எக்ஸலண்ட்டாக இருக்குது, சனி பயிற்சியும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அண்டு ராகு கேது பயிற்சியும் ராகு ஐந்துலேருந்து சற்று குழப்பத்தை கொடுத்து மந்தத்தனத்தில் ஏதோ குத்து மதிப்பாக ஜெயிக்க வைப்பார். ஆனால் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது எக்ஸலண்ட்டாக இருக்கும். மற்றவங்க சூழல் வழியாக நீங்களே பயப்படுவீங்க, என்ன அது இவன்லாம் எப்படி இது பண்ணி வரான், ஒழுங்குக்கு வரான், இவெல்லாம் ஒத்தே வரமாட்டான்னு நினச்சோம் ஒத்து வரான். அண்டு ஏற்கனவே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் சொத்துக்கள் வழியாகவும், அதாவது பாக பிரிவினை வழியாகவும், விற்கக்கூடிய பொருளை வா அது மாதிரி கொடுத்த கடன்கள் அதெல்லாம் கூட வசூலாகிற மாதிரிலாம் ஆச்சரியமான இதெல்லாம் கிடைக்கும். பெரிய அளவுக்கு பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். நீங்கள் பெருசாக ஆராய்ச்சி பண்ணிக்க வேண்டாம், பேராசையும் பட வேண்டாம், அது தானாக கிடைக்கும். நீங்களா இமேஜின் பண்ணிக்க வேண்டாம். ஏதோ வேலை முடிஞ்சால் ரைட்டு, நல்லபடியாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்பயே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள். இப்போ இப்போ சேரக்கூடிய ஆளுங்க கடைசி வரைக்கும் பங்குதாரராக இருப்பாங்க. உங்களை அப்படி லவ் பண்ணுவாங்க, உங்களை பார்த்து வியப்பார்கள், நீங்கள் ஒரு பெரிய திறமைசாலி அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு தான் பயமாக இருக்கும், நம்ம டம்மி பீஸு எல்லாம் கடவுள் தான் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. நீடித்த பங்கு, நிலையான பங்கு கிடைக்கும். மறைமுக வருவாய்கள், பல வழியில் வருவாய், இதெல்லாம் வந்து வரும். ஆனால் கொஞ்சம் தைரிய குறைவு உங்களுக்கு இருக்கும், நிம்மதி சந்தோஷம் இல்லை, ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா அந்த சனி பார்வை பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல பார்க்குறப்ப தைரிய குறைவு ஏற்படும். என்ன சார் நூறு சதவீதம் சொல்லிட்டு தைரிய குறைவு? ஆமாம், உள்ளுக்குள்ளே பயம் இருக்கும். குத்து மதிப்பாக அப்போ தான் தெரியும் கடவுள் இருக்காரியா அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். பயந்துக்கிட்டே தான் பார்ட்னர்ஷிப் எடுப்பீங்க, பயந்துக்கிட்டே தான் அவங்கள்ட்ட கான்ட்ராக்டு தொடர்பு வச்சுக்குவீங்க. அது ஹைலி பாசிட்டிவாக மாறும். மற்றவங்க அடிபணிவார்கள். அதனால தான் எங்கும் எதிலும் வெற்றி. ஏற்கனவே பகைச்சிக்கிட்டு பிரச்சனை விரோதம்னு பாராட்டிட்டு இருந்தவன்லாம் மாறுவான், அப்படியே சரண்டர் ஆவான். அவங்கள கண்டா தெரிச்சு ஓடுவான். எதிர்க்கணும்னு நினைக்கிறவன் முடியாது அவனால். அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். ஆனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே பயப்படுறது, தைரியம் இல்லாமல் இருக்கிறது, அண்டு நிம்மதி சந்தோஷம் இல்லை, கொஞ்சம் தூக்கம் இல்லை, என்ன நடக்குமோன்னு ஒரு இது இருந்துட்டு இருக்கிறது, அது கண்டிப்பாக இருக்கும். செலவுகள் பண்ணுறதுல ஒண்டி அவசியமானதுக்கு செலவு பண்ணுங்க. பெருமைக்காக இந்த வெற்றி கிடைச்சா நம்ம ஒரு ஆளுன்னு நிரூபிக்கலான்னு ஓவராக பண்ணக்கூடாது. அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக.
ரொம்ப அனுபவம் மிக்கவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு ஆலோசனை பண்ணிக்கிட்டு அதை செய்யணும். இல்லாட்டி உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செஞ்சு, ஏன்னா சனி பகவான் என்னதான் இருந்தாலும் அறியாமை நிறைந்த கோள், வேலைக்காரன் போல தான், புத்திசாலித்தனம் இருக்காது. ஆனால் நீங்கள் புத்திசாலி தாங்க. ஏன்னா சுக்கிரன் அசுரகுரு, நல்ல நடிகன், யாருக்கிட்ட எப்படி நாகரிகமாக பேசி ஜில் தட்டி காரியத்தை முடிக்கணுங்கிறதுல கில்லாடி. உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் வெளியில காட்ட மாட்டீங்க, வெளியில சீருவீங்க. நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். இருந்தாலும் ஃபீபிளாக நீங்கள் ஏதாவது விட்டுற போகிறீங்க, இழப்பை சந்திக்க போகிறீங்கிறதுக்காக தான் ஒரு சேஃப்டி சொல்கிறேன். ஏன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள் தான். கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் பலிதமாகும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கக்கூடிய பலன்கள் தான் எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும். அது என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்கள்ட்டே சொல்லுவேன், நீங்கள் பிலோ ஆவரேஜா, ஆவரேஜா, எபோவ் ஆவரேஜான்னு. எபோவ் ஆவரேஜ்னாக்கா சக்க போடு போடுங்க, உங்கள் காட்டில் அட்டா மழை. இதே ஆவரேஜ் கெப்பாசிட்டி உள்ள ஜாதகம், தசாபதியும் சுமாராக இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா இல்லை. தசாநாதன் நல்லா இருந்தால் புத்திநாதன் நல்லா இருக்கார், நல்லா இல்லை. தசாநாதன் நல்லா இல்லைன்னா புத்திநாதன் நல்லா இருக்கார், ஏதோ ஒன்று நல்லா இருக்குது. இப்படி அப்படின்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை பார்க்குற மாதிரி தான் ஆகும். ஏன்னா உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் முதன்மை. இதுக்கு பல வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன். அது ஆனால் அவங்க இப்போ என்னுடைய வீடியோவை பார்க்குறப்ப அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா, ஐயோ இவர் நெகட்டிவாக தாங்க பேசுவார், இவர் நெகட்டிவ் சொல்கிறதெல்லாம் பலிக்குது, பாசிட்டிவ் ஒன்றுமே நடக்கலை. உங்கள் ஜாதகம் வெயிட் இல்லைன்னு நடக்காது. நானும் நிறைய பாசிட்டிவை சொல்ல மாட்டேன், நெகட்டிவை சொல்லி தான் உங்களை எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்துவேன். ஈகோ உள்ளவங்களுக்கு தான் பயம் வரும். எதுவாக இருந்தாலும் அபசகுணம், அது சிக்கல், பிரச்சனைன்னே சொல்கிறாரு அப்படிங்கிறப்ப அது நான்கிற ஈகோவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தவறு நடக்குங்க. அவன் அருள் இருந்துருச்சுன்னா தவறு நடக்காது. அவன் செய்கிறான்னா கரெக்டாக செய்வான். அது இந்த எல்லாம் வல்ல சூப்பர் பவர் அப்பேற்பட்ட ஆள். அவர் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறதால தான் அவன் இவன்னு சொல்கிறேன். பட் our super power. அவர் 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 கரெக்டாக தான் செய்வார். ஒரு தோல்வி கொடுத்தாலும் அது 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 கரெக்டான தோல்வி, நல்ல தோல்வி அப்படின்னு தான் வரும். அதுலேருந்து நல்ல சிறப்பாக கற்றுக்கிட்டு அதை விட அடித்து தூக்குவீங்க, பெரிய அளவுக்கு ஜெயிப்பீங்க. ஸோ இந்த சனி பயிற்சி எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஆனால் ஒரு ஒரு மாதம், that is இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், நியர்லி ஒன் மந்த், ஒரு இருபத்தெட்டு நாள் இருபத்தொம்போது நாள் இருக்குது. அந்த நாளில் ஒண்டி அவர் குருவோட சாரத்தில் பயணிப்பார். அப்போ புதிதாக கான்ட்ராக்ட், ஒப்பந்தம் பேசுறது அதெல்லாம் வேண்டாம். அண்டு பெரிய அளவுக்கு கடனை வாங்கி அதை பெரட்டிடலாம் உருட்டிடலான்னு செய்ய வேண்டாம். பெரிய யார்ட்டையும் பகைமை விரோதம் பாராட்டாமல் கொஞ்சம் இருந்துக்கலாம். அடுத்து இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அவர் சுயசாரத்திலேயே, அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இல்லை சொத்துக்கள் ரீதியாக அதிர்ஷ்டங்கள் பக்காவாக இருக்குங்க. இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ரெண்டு மாதம் உங்கள் காட்டில் அட்ட மழை தான். எக்ஸலண்ட்டு. அடுத்தும் பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரம், that is பூர்வ பாக்கியாதிபதி சாரத்தில் பயணிப்பார். பெரும் புகழ், பெரிய அளவுக்கு வெற்றி, நன்மைகள், வெற்றியால் பெரும் புகழ் இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் செலவு பண்ணுறதுல புதன் சாரத்தில் பயணிக்கிறப்ப அவன் ஒன்பது பன்னிரெண்டு குடையவனாக வர்றதால பெருமை புகழுக்காக அப்படியே மெத் மெத்தனமாக நீங்கள் ஓவராக செலவு பண்ணுறது வேண்டாம். அந்த புதன் சாரம்ங்கிறது பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் செலவுகளில் அடக்கி வாசிக்கணும். சும்மா சாதாரண சிம்பிளாக செஞ்சாலே அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னு வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.